சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு, டிஆர்பியினுடைய அடுத்த தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. அதே மாதிரி UGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்விற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா பயிற்சிகளானது தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, இதுல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒண்ணுல இருக்கக்கூடிய தமிழ். ஸோ இதுல பதினாறு வினாக்களானது தமிழ்ல கேட்கிறாங்க. ஸோ இந்த பதினாறு வினாக்களையும் முழுமையாக பெற்றிட வாய்ப்பை உருவாக்குவதற்கான பயிற்சியை நம்ம தொடங்கியிருக்கோம். ஸோ அதுல இன்றைய பகிர் பயிற்சியானது ஐம்பெரும் காப்பியங்கள் ஐஞ்சிறு காப்பியங்களா வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக தொகுத்து உங்களுக்கு டிகிரியில இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக நம்ம இந்த பகுதியில கொடுக்கிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதோட இன்றைய பயிற்சியில நம்ம என்ன செய்யறோம், ஐம்பெரும் காப்பியங்களினுடைய பயிற்சியை நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதியானது பக்தி இலக்கியத்துக்குள்ள போயிரும். ஆகவே சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பிஇஓ எக்ஸாமை முழுமையாக கிளியர் பண்ணுவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக study material, test batch, question bank, so ஒவ்வொன்றையுமே நம்ம ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட்ல நூறு கொஸ்டின்ஸோட ப்ராக்டிஸ் நம்ம முன்னாடி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய இரண்டாவது பகுதி. ஸோ பாருங்க, போர்தல் உடை நீக்குதல், பொடித்துகள் மெய்ப்பூசல், கூர்ந்த பணி ஆற்றுதல், குளித்து அழலுள் நிற்றல், சார்தார் இடு பிச்சை இடு பிச்சடை தலையர் ஆதல், வார்த்தை இவை செய்தவம் மடிந்து ஒழுகல் என்றான் என்று உரைக்கக்கூடிய நூலானது குண்டலகேசி. நன்கணம் நாறும் இது என்று இவ்வுடம்பு நயக்கின்றது ஆயின் ஒன்பது வாயில்கள் தோறும் உள் நின்று அழுக்கு சொரிய என்று உடலின் இழிந்த தன்மையை பற்றி உரைக்கக்கூடிய நூலும் குண்டலகேசி. அண்ணலை நேரே கண்டேன், அவன் முன்னே முழந்தாள் இட்டு முன்னதில் வீழ்ந்து நைந்து வணங்கினேன் என்று புத்த பகவானை போற்றிய நூலானது குண்டலகேசி. ஓரொற்று வாரம் ஈரொற்று வாரம் எனப்படுபவை துதி பாடல்கள். சயந்தன் யாருடைய மகன்? இந்திரனுடைய மகன். மாதவி ஆடிய நாடக மேடையினுடைய நீளம் அகலம் உயரம் என்ன? ஏழு கோல் அகலம், எட்டு கோல் நீளம், ஒரு கோல் உயரம். இசை கொள்ளும் எழுத்துக்கள் மேல் வல்லொற்றினை மெல்லொற்றாக இசைப்பதை சித்திர புணர்ப்பு என்று அழைக்கின்றோம்.
பிண்டி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை போன்றவை நாட்டியத்தினுடைய முத்திரைகள். ஒற்றைக்கை அபிநயத்தை பிண்டி என்று அழைப்பர். அதே மாதிரி இரட்டை கை அபிநயத்தை பிணையல் என்று அழைப்பர். பாண்டரங்கன் கூத்து யார் ஆடியதுன்னா முக்கண்ணன் ஆடியது. முக்கண்ணன் ஆடிய கூத்தானது பாண்டரங்கன் கூத்து என்று அழைக்கப்படுகிறது. மாதவி எத்தனை ஆண்டுகள் ஆடல் கலை பயின்றாள்னா ஏழு ஆண்டுகள். தொலையாத இன்பம் எல்லாம் துன்னினார் மண்மேல் நிலையாமை கண்டவர் போல் நின்று இவ்வரிகள் யாரை குறிக்கின்றது? கண்ணகி கோவலன். முருகன் ஆடிய கூத்து துடிக்கூத்து, திருமால் ஆடிய கூத்து குடக்கூத்து, கடையக்கூத்து ஐராணி ஆடியது. குடை கூத்தானது முருகன் ஆடியது. பாணன் இறந்து விட்டான் என்றால் அவனுடன் சேர்ந்து யாழும் இறந்து விடாது என்ற கருத்தினை உரைக்கின்ற நூலானது வளையாபதி. நாள்தோறும் நாள்தோறும் நந்திய காதலை நாள்தோறும் நாள்தோறும் நைய ஒழுகலின் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வளையாபதி. அளவிற்கு மீறி சிரித்திடக் கூடாது, அது தீமையில் முடியும் என்று பய உணர்வு உடையவர்களாக வாழ்தல் எப்போதும் நன்மையில் முடியும் என்று உரைத்திடக்கூடிய நூல் வளையாபதி. அந்த கண் அந்தகர்க்கு ஆறு சொல்லல் ஒக்கும் முந்து செய் குற்றம் கெடுப்பான் முழுவதும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியமானது வளையாபதி. பன்னால் திறத்தில் பழுதின்றி மேம்பட்ட தொண்ணூறு அறுவகை கோவையும் வல்லவன் தொண்ணூத்தி ஆறு வகையான தரும சமய நூல் தொகுதிகளை கற்று உணர்ந்த பாசந்த சாத்தன் என்று உரைக்கக்கூடிய நூல் வளையாபதி. பொது மகளிரை சந்திரன், பூங்கொடி, மரகலம் போன்றவற்றிற்கு ஒப்பிடும் காப்பியமானது வளையாபதி. வறுமையில் உள்ளவர்கள் பெற்ற கல்வி செல்வம் மற்றவர்களால் பாராட்ட பெறாது என்று உரைக்கின்ற நூல் வளையாபதி. உரைக்கின்ற நூல் வளையாபதி.
குளம் தரும் கல்வி கொணர்ந்து முளைக்கும் அளந்த கிளைகள் அழிபசி தீர்க்கும் நிலம்பக வெம்பிய நீள் சுரம் போகி புலம்பில் பொருள் தர புன் கண்மை உண்டோ என்ற பாடலின் வழியாக பொருட்செல்வத்தின் சிறப்புகளை உரைக்கின்ற நூல் வளையாபதி நூல். கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விரிகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் என்பதில் கரி என்பதன் பொருள் என்ன? சனி. புகைக்கொடி என்பதன் பொருள் என்ன? வால் நட்சத்திரம். செங்கையல் நெடுகண் சின்மொழி கடைசியர் என்பதில் கடைசியர் என்பவர் எந்த நிலத்து மகளிர்? நம் மருத நிலம். காமனை வென்றோன் ஆயிரத்து எட்டு நாமம் அல்லாது நவிலாது என்னா இந்த கூற்றுக்கு உரியவர் கவுந்தியடிகள். கோழியூர் என்ற பெயரை உடைய ஊர் உறையூர். காடுகான் காதை காடுகான் காதை இடம்பெறும் காண்டம் மதுரை காண்டம். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று பாண்டியர்களை போற்றியவர் மாங்காட்டு மறையோன் சாரி மாங்காட்டு மறையவன். அழகர் மலையினுடைய வேறு பெயர் திருமாலிருஞ்சோலை. மாதவியின் தோழி வயந்த மாலையில் வடிவில் வந்த தெய்வத்தின் பெயர் வனசாரணி. கொங்க செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து என்றெல்லாம் போற்றப்பட்டவள் கண்ணகி. போற்றியது ஷாலினி. இருநிதி கிழவனும் பெருமனை கிழத்தையும் அருமணி மணி இழந்த நாகம் போன்றதும் இவ்வரிகள்ல நாகரத்தினத்தை இழந்த நாகம் போன்று வருந்தியவர்கள் கோவலனின் தாய் தந்தை. கோவலனுடைய தாய் தந்தையர். சோ அடுத்து பாருங்க, நாற்பது இகந்தாம் நரை தூதும் வந்தது இனி நீத்தல் துணிவாம் நிலையாது நிலைமையே எந்த நூல் உரைக்கின்றதுனா வளையாபதி. வெள்ளம் மறவி விரல் வேந்தர் தீதாயம் கள்வர் என்று இவ்வரிக்கை கரப்ப தீர்ந்தகழும் என்று உரைக்கக்கூடிய நூல் வளையாபதி நூல். மா என்று உரைத்து மடல் ஏறுபன்று தோறும் பூ என்று எருக்கின் இணர்துவ புன்மை கொண்டே என்று மடலேறுதல் பற்றி உரைத்திடக்கூடிய காப்பியம் எது? வளையாபதி காப்பியம். ஒருவரது மனதையும் வயிற்றினையும் நிறைய செய்யும் ஒரே தானம் அன்னதானம் என்று உரைக்கக்கூடிய நூல் வளையாபதி நூல். பொய்யன்மின் புறம் கூறன் மின் யாரையும் வையன்மின் வடிவல்லன்ன சொல்லின் நீர் உய்யன்மின் உயிர் கொன்றுண்டு வாழுநாள் நாள் செய்யன்மின் சிறையாரோடு தீயன்மின் என்று உரைத்திடக்கூடிய நூல் வளையாபதி நூல். பொறுமை இல்லாத குணம், புணர்ச்சி இல்லா இளமை, படிகள் இல்லாத குளம், மணமற்ற மாலை, ஆடை இல்லாத அலங்காரம், கல்வி அறிவு அற்ற புலமை போல குழந்தை செல்வம் இல்லாதவனின் வாழ்க்கை பயனற்றது என்று உரைத்திடக்கூடிய நூல் வளையாபதி நூல். உண்டியுள் காப்பு உண்டு, உருபொருள் காப்புண்டு, பெண்டீரை காப்பது இலம் என பெண்களை காப்பதற்கு வழி என்ன என்று உரைத்திடக்கூடிய நூலும் வளையாபதி. பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் என்ற பாடல் இடம்பெறக்கூடிய காப்பியம் குண்டலகேசி. தொல்காப்பியத்தில் மெய்ப்பாடுகளை பற்றி கூறும் பகுதி உணர்த்தக்கூடிய கலை நாட்டிய கலை. கணவனை இழந்த பின் கண்ணகி துயரமே வடிவாய் நின்ற மரம் வேங்கை மரம். வேங்கை மரத்தடியில் கண்ணகி இருந்த நாட்கள் எத்தனை? மொத்தம் பதினான்கு நாட்கள். வேங்கை மரத்தடியில கண்ணகி இருந்த நாட்களின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பதினான்கு நாட்கள். பழங்கால நாட்டு பாடல்களை உணர்வதற்கு பயன்படக்கூடிய காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். சேரன் செங்குட்டுவன் மலைவளம் காண்பதற்கு சென்ற ஆற்றங்கரை செங்குன்று மலைப்பகுதி பேரியாற்றங்கரை. இன்றும் கண்ணகியை பற்றி பாடல்கள் வழக்கில் உள்ளது மட்டக்களப்பு இலங்கை பகுதியில். தமிழ்நாட்டு பெண்களுக்கு புனிதமான நாள் வெள்ளிக்கிழமை. பொன்னால் ஆன அணிகலன்களை காலில் அணியாதவர் தமிழ் பெண்கள். காரணம் கண்ணகி.
கண்ணகியின் வாழ்வில் பெரிய மாறுதல் நேர்ந்த மாதமானது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. மாரியம்மன் திருவிழாக்கள் கொண்டாடப்படக்கூடிய நாள் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. காளி என்னும் தெய்வமே இவள் என்று மக்கள் குறிப்பிட்ட பெண்ணானவள் கண்ணகி. பத்தினி தெய்வமாக்கி வழிபடச் செய்தவர் இளங்கோவடிகள். கண்ணகியின் வாழ்வு முடிவு பெறக்கூடிய காண்டம் எதுனா மதுரை காண்டம். மாதவி கோவலனுக்கு எழுதிய கடிதங்கள் எத்தனை? இரண்டு. மாதவி கோவலனுக்கு எழுதிய காதல் கடிதத்தின் தன்மை தாழை மடல், செம்பஞ்சு குழம்பு, பித்கை அரும்பு, மலர் செண்டு கடிதம். மாதவி எழுதிய முதல் கடிதத்தின் செய்தி குறிப்பு காதல் மொழிகள். மாதவி எழுதிய இரண்டாம் கடிதத்தினுடைய செய்தி குறிப்பு பணிவான தூய சொற்கள். சிலப்பதிகாரத்தில் ஆடல் பாடலுடன் உள்ள காதைகள் எத்தனை? நான்கு காதைகள். சிலப்பதிகாரத்துல ஆடல் பாடல் என்று அமைந்திருக்கக்கூடிய காதை, காண்டம் கிடையாது. காண்டம் என்பது மூன்று பிரிவு, காண்டத்தின் உட்பிரிவு காதை. சோ அது எத்தனை காதைனா நான்கு காதைகள். சோ அதை பாருங்க. கானல் வரி, அதாவது மீனவர்கள் பாடி ஆடல் கூடியது. வேட்டுவ வரி வேடர்கள். ஆட்சியர் குரவை கண்ணன், குன்றக்குறவை மலைவாழ் மக்கள். சோ இது நான்கு. பல வகை நாட்டு பாடல்களையும் சுருக்கி தந்துள்ள காதை எதுனா வாழ்த்து காதை. அதாவது இருபத்தி எட்டாவது காதையாக இருக்கக்கூடிய வாழ்த்து காதை. பெண்கள் கூடி ஆடும் ஆட்டமானது அம்மானை பாடல் குரவை கூத்து. பந்தடித்து பாடும் பாடல் கந்துக வரி. ஊசலாடி பாடும் பாடல் ஊசல் வரி. நெல் கொற்றும் போது பாடும் பாடல் வள்ளை பாட்டு. சேர நாட்டு மன்னன் வட நாட்டாரை வென்ற பின் பாடிய பாட்டு நால்வகை நிலம் தொடர்பான பாடல்கள். திணை புலத்தை காவல் செய்து கொண்டே யாழ் இசைத்தவர் மலை குரத்தியர். காட்டு நிலத்தில் உள்ளவர்களால் புகழப்பட்ட விலங்கு எருது. மீனவ பெண்கள் பாடும் பாடலில் குறிப்பிடும் செய்திகள் குறிஞ்சி பூ படையெடுப்பு காரணம், வெற்றிக்கு அறிகுறி பூ தும்பை பூ, சேரர் உளத்தின் பூ பனம்பூ.
வாய் சொல்லாகவே பயின்று வரக்கூடிய பகுதி மாலையானது துன்ப மாலை. சிலம்பில் புலம்புதல் வகையான கருத்து வரக்கூடிய காதை ஊர் சுள் வரி. சிலப்பதிகாரத்தில் பயன்படுத்தப்பட்ட புதுமையான பா கலிப்பா, பரிபாடலுக்குரிய பா, பரிபாடல் பா கலிப்பா. அந்தந்த பகுதியில் வழங்கப்பட்ட நாட்டு பாடல்களையே வடிவமாய் காதல் கதைகள் கானல் வரி ஆய்ச்சியர் குரவை, கானல் வரி ஆய்ச்சியர் குரவை. ஸோ அதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த பகுதி பாருங்க. தன் தீது இவள் என்று மாதவியை குறிப்பிட்டவன் கோவலன். குலத்தொழிலை வெறுத்து ஒதுக்கியவள் மாதவி. சிலப்பதிகாரத்தில் வரும் பெண் துறவி கவுந்தியடிகள். இவர்களுடைய சமணம் சாரி இவர்களுடைய சமயம் சமண சமயம். கொடியவன் இளமேலேயே பாடப்பட்டுள்ள காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் கொடியவனாக காட்டப்படுபவன் பொற்கொல்லன். மாதவிக்கு பௌத்த சமய கருத்தினை உணர்த்தியவர் அறவண அடிகள். பௌத்த சமயம் சேர மாதவி அணுகிய துறவி அறவணர். நூல் முழுவதும் ஒரே வகையான ஓசையிலான செயல்களை கொண்ட நூல் மணிமேகலை. எந்த உயிர்க்காகவும் பொதுவாக இரக்கம் கொள்வதே கடமை என்றவர் மணிமேகலை. உண்டியும் உடையும் உரையுள்ளும் என பாடியவர் சீத்தலை சாத்தனார். மணிமேகலையின் கூற்றாக அமையப்பட்டது. இலக்கிய சுவையை விட சமய சுவையே அதிகம் காணப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றியவர் மாற்றியவள் மணிமேகலை. சோ இந்த இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய சிலப்பதிகாரம் மணிமேகலை. சோ இதுல வரக்கூடிய பெண் அதே மாதிரி ஆண் கதாபாத்திரங்கள், சரிங்களா? சோ இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, பெண் கதாபாத்திரம் கதை மாந்தர் கண்ணகி, கண்ணகியினுடைய தாய் குற்றலையாள், கோவலன் தாய் மாதவி, மாதவியின் தாய் வசந்த மாலை, கூனி மணிமேகலை, மாதரி, ஐயை, கன்னியர் எழுவர், பாண்டியமாதேவி, சேரமாதேவி, கவுந்தி, மாலதி, தேவந்தி, காவற்பெண்டு, அடித்தோழி, பொலனரும் கொடியன்னார், வம்பரத்தை, ஷாலினி, ஊரரவம் கேட்ட ஒருத்தி, மதுரை மகளிர், குறமகளிர், வஞ்சி மகளிர், விஞ்சை வீரன் மனைவி, வனசாரிணி, மதுரை தெய்வம் இனி இருக்கு. ஸோ இது ஃபுல்லாமே பெண்கள். அப்ப இந்த பெண்கள் யாரு அது மெயினா தெரியணும். ஐயை என்பது யாரு, மாதரிங்கிறது யாரு, ஸோ கூனிங்கிறது யாரு, ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல அதே மாதிரி பயிற்சியில நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை மெயினா பார்த்துக்கோங்க. மாதவியின் தாய் பேர் என்ன, ஸோ அதை மெயினா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கோவலனுடைய தாய், கண்ணகியின் தாய், இதெல்லாம் பெண் கதாபாத்திரம், அவங்க பேர் என்ன, இது மெயினா இருக்கக்கூடிய. அதே மாதிரி ஆண் கதாபாத்திரம் சொல்லும்போது கோவலன், மாசாத்துவான், மாநாய்க்கன், சோழவேந்தன், நெடுஞ்செழியன், பொற்கொல்லன், வாயிலோன், ஊர்காப்பாளர், கம்பளை மாக்கள், செங்குட்டுவன், இளங்கோ, சாத்தனார், வில்லன் கோதை, அழும்பில்வேல், நீலன், சஞ்சயன், ஆசான், கணிவன், கனக விசயர், கயவாகு, குடக கொங்கா கொங்கர் சாரி குடக கொங்கர், மாளுவ வேந்தர், வருமொழியாளன், மதுரை பாணர், குன்றக்குறவர், மாடலன், கோசிகன், மாங்காட்டோன், முனிவர், சாரணர், ஞாயிறு. ஸோ இது ஃபுல்லாமே இதுல வரக்கூடிய, அதாவது சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஆண் கதாபாத்திரம். ஸோ இன்னும் இருக்கு பெண் கதாபாத்திரம் முடிஞ்சு. எரியங்கி, அமர்கரசன் தமர். ஸோ இது ஃபுல்லாமே ஆண் கதாபாத்திரம். ஸோ அதே மாதிரி மணிமேகலையில வரக்கூடிய ஆண் பெண் கதாபாத்திரம் சொல்லும் பொழுது மணிமேகலை அவருடைய முற்பிறவி லக்குமி, மாதவி, அதே மாதிரி சுதமதி, சித்திராபதி, வயந்தமாலை, ஆதிரை, ராசமாதேவி, வாசந் வாசந்தாவை, கண்ணகி, மணிமேகலா தெய்வம், தீவதிலகை, காய சண்டிகை, கந்திற்பாவை, சித்திர தெய்வம், பெடி சாரி பேடி, கண்டோர் கண்டோர் இது பெண் கதாபாத்திரத்துல வரக்கூடியது. அதே மாதிரி ஆண் கதாபாத்திரம் உதயகுமரனன், ராகுலன், புண்ணியராசான், ஆபுத்திரன், அரவணன், எட்டிக்குமரன், சனமித்திரன், மாவன் கிள்ளி, இளங்கிள்ளி, சா சாரி மாசாத்துவான், கோவலன், கௌசிகன், சங்கத்தருமன், மாதவர், சமய கணக்கர்கள், மாருதவேகன், காஞ்சனன், விழாவரைவோன் விழா அரைவோன் விழாவரைவோன். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, ஆண்ல வரக்கூடியது, பெண் முடிஞ்சு. ஸோ ஆண்ல வரக்கூடிய அடுத்த கதாபாத்திரமானது குடிகாரன், பித்தன், கல்லா இளைஞன், காவலர்கள். ஸோ அடுத்து கிளை கதைகள்ல வரக்கூடிய பெண்கள், கிளை கதைகள் மருதி, விசாகை, பீலி வகை, கோதமை, சாலி, இளம்பூதி, இளம்பூதி மனைவி, சம்பாபதி, சிந்தாதேவி. ஸோ இது ஃபுல்லாமே கிளை கதையில வரக்கூடிய பெண் கதாபாத்திரம். அதே மாதிரி ஆண் கதாபாத்திரம் கிளை கதையில வரக்கூடியது சாதுவன், குருமகன், இளமகன், இளம்பூதி, அந்தணர்கள், சாங்கலன், தருமத்தன், கந்தன் சாரி ககந்தன் மக்கள், நெடுமுடி கிள்ளி, துஞ்சயன் சாரி துச்சயன், சாரணன், பிரம்மத சாரி பிரம்ம பிரம்மதர்மன், சாது சக்கரன், விருச்சிகன், மன்முகன், இந்திரன். ஸோ இது ஃபுல்லாமே ஆண் கதாபாத்திரத்துல வரக்கூடியது. ஸோ இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த தகவலை மெயினாக ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த கதாபாத்திரத்துல ஒவ்வொருடைய பெயருங்கிறது ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துக்கோங்க. இது மட்டும் போதும் உங்களுக்கு ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிறு காப்பியத்தினுடைய பயிற்சி முடியுது. அடுத்த பயிற்சியானது பக்தி இலக்கியத்துல நம்ம தொடங்குறோம். ஸோ அதுவரை சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய பயிற்சியை செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.